ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். இது வந்து கார்த்திக் சார் வீடுங்களா?
ஆமாம் சார், நீங்கள்?
நாங்கள் வந்து தென்காசி ஏரியாவிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
திருநெல்வேலி மறவன் மேடம், சரிங்களா?
ம் ம் சொல்லுங்கள் சார்.
தயவு நீங்கள் யார் மேடம்?
நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் சார்.
அப்படிங்களா? தயவு செய்து தென்காசிக்கு ஏரியாக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிடுங்க, சரிங்களா?
சரிங்க.
தயவு செய்து தென்காசி ஏரியாக்குள்ள ஓட்டு கேட்டு இந்த கிருஷ்ணசாமி தேவி அவனுக்கு ஓட்டு கேட்டு வந்தாருன்னா இவர் திரும்பி போக மாட்டான்னு சொல்லிருங்க,
சரிங்க.
சரிங்களா? ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. ஒவ்வொரு உள்ள ஊருக்குள்ள உள்ள ஒட்டுமொத்த மரப்பெல்லாம் அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. தப்பி தவறி அந்த தென்காசி ஏரியா பக்கம் தலை வச்சு படுத்தக்கூடாதுன்னு சொல்லிருங்க. ஏன்னா அவர் மேல நாங்க வச்சிருந்த மதிப்பு மரியாதை, அவரை வந்து எவ்வளவோ ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதரா நினைச்சு நாங்க வந்து மனசுல வச்சிருந்தோம்.
சரிங்க சார்.
அவர் படத்துக்கு போஸ்ட் அடிக்கிறது என்ன, முத ஆள ஆர்ப்பாட்டம் பண்றது என்ன, ஆடுறது என்ன, வைக்கிறது என்ன பண்ணியிருந்தோம். ஆனா இவ்வளவு ஒரு கேவலமான செயலை செய்வார்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அதனால தயவு செய்து மேடம், நீங்க கண்டிப்பான முறையில அந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. மீறி வந்தாருன்னா அது நல்லா தெரியாதுன்னு சொல்லுங்க மேடம்.
சரிங்க.
ஓகே, கண்டிப்பா நம்ம சொல்லிடுங்க மேடம். இது வந்து கவனத்துக்கு கொண்டு போங்க. நாளைக்கு வந்து உண்மையிலே கஷ்டப்பட வேணாம். ஏன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நாள் ஒரு பொழுதாவது அவரை வந்து நாங்கள் தூக்கி பிடிச்சிருக்கோம். அதனால வந்து அசிங்கப்பட வேணாம்னு சொல்லிருங்க.